கந்தனருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று 29/12/2025 திங்கட்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் எப்படி அமையப் போகிறது என்பதை பார்க்கலாம். மேசம் ராசி அன்பர்களே, இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பொறுமையுடன் நடந்து கொண்டால் சீராகும் நாள். ரிஷபம் ராசி அன்பர்களே, பணவரவு நன்றாக இருக்கும். பழைய கடன்கள் அல்லது நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மிதுனம் ராசி அன்பர்களே, மனதில் சிந்தனைகள் அதிகரிக்கும் நாள். புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு முன் ஆலோசனைகளை பெறுவது நல்லது. நண்பர்கள் மூலம் ஆதரவு கிடைக்கும் நாள் இன்று. கடகம் ராசி அன்பர்களே, குடும்ப விஷயங்களில் மகிழ்ச்சி உண்டாகும் நாள். வீடு சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும் நாள் இன்று. உடல் நலத்தில் அதிகம் கவனம் தேவை. சிம்மம் ராசி நேயர்களே, இன்று வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும் நாள். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும் நாள். முக்கிய முடிவுகளை தைரியமாக எடுக்கும் நாள் என்று தைரியமாகவும் எடுக்கலாம். கன்னி ராசி அன்பர்களே, இன்று பொறுமை அவசியம். சிறு தாமதங்கள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி கிடைக்கும் நாள். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, மன அமைதி கிடைக்கும் நாள். குடும்பத்துடன் நேரம் கழிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது இன்று. விருச்சிகம் ராசி அன்பர்களே, மறைந்திருந்த பிரச்சனைகள் தீரும் நாள். தொழில் வளர்ச்சிக்கு உதவும் நாள் என்று. நண்பர்கள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும் நாள் இன்று விருச்சிகத்திற்கு. தனுசு ராசி அன்பர்களே, பயணம் தொடர்பான பல பலன் உண்டு. புதிய தொடர்புகள் உருவாகும் நாள். செலவுகளில் சற்று கவனம் தேவை. மகரம் ராசி அன்பர்களே, உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். கும்பம் ராசி அன்பர்களே, இன்று மகிழ்ச்சி தரும் நாள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நல்ல நேரம் கழிப்பீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாக அமையும். மீனம் ராசி அன்பர்களே, ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாள். மனக்கவலைகள் குறையும் நாள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் நாள் இன்று. மொத்தத்திற்கு இன்றைய நாள் பொறுமையும் நம்பிக்கை மற்றும் நேர்மையுடன் செயல்பட்டால் இந்த நாள் இனியதாக அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. தினமும் இன்றைய ராசிபலன் பஞ்சாங்கம் வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி நண்பர்களே.